அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்ம அவருக்கு கபூல் செய்தருவானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜியாரத்தை உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கவலை இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள் வியாதிகள் விபத்துகள் கடன் கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. இயற்கை சீற்றங்கள் இழப்புகளிலிருந்து பாதுகாப்பானாக. மருத்துவமனை செலவுகள் பதட்டங்கள் திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. ஆகமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை கொண்டு பாதுகாத்தருவானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்து ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فيتعلمون منهما ما يفرقون به بين المرء والزوج وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم. சூனிய விஷயமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் தான் இந்த மலக்குமார்கள் மூலமாக இந்த பூமிக்கு சூனியம் கொண்டு வரப்பட்டதாக நாம் கடந்த நாட்களில் பார்த்தோம். இங்கே சூனியம் இப்பொழுது ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் மட்டும்தான் வந்ததா, இல்லை அதற்கு முன்னமே இருந்ததா என்று கேட்கின்ற பொழுது ஹஸரத் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வரவில்லை, அதற்கு முன்பதாகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலேயே சூனியம் இந்த பூமியில் இருந்தது என்பதாக சொல்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், திருக்குர்ஆனுடைய வரலாறுகளின்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் தனக்கு அல்லாஹ் கொடுத்த அத்தாட்சிகளை கொண்டு போய் காண்பித்த பொழுது, அதாவது கைத்தடி பாம்பாக மாறுகிற அந்த பேரு அதிசயத்தை காட்டிய பொழுது, ஃபிரௌனுடைய ஆணைக்கு இணங்க அந்த நாட்டில் இருந்த சூனியக்காரர்கள் மந்திரவாதிகள் எல்லாம் ஒரு சேர ஒன்று சேர்ந்து மூசாவுக்கு எதிராக ஒன்று திரண்டனர். ஃபிரௌனுடைய அந்த உதவி ஒத்தாசைகள், அவன் கொடுத்த உதவி தொகைகளுக்கு ஆசைப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்க்க தலைப்பட்ட அந்த சூனியக்காரர்கள் அவர்கள் எல்லாம் சுற்றி இருக்கும் பொழுது ஒரு அறிவிப்பின்படி பனிரெண்டாயிரம் சூனியக்காரர்கள் என்பதாக வருகிறது. இன்னொரு அறிவிப்படி ஆறாயிரம் என்று வருகிறது. ஆக ஏதோ சூனியக்காரர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு முன்பதே இருந்ததாக ஆதாரபூர்வமான செய்தி. கடைசியில் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கைத்தடியிலிருந்து புறப்பட்ட பெரும் பாம்பாகிறது அவர்களை எதிர்த்து நின்ற சூனியக்காரர்கள் மூலமாக வந்த அத்தனை பாம்புகளையும் விழுந்து நின்றதாக சரித்திரம். ஆக சூனியம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காலத்திற்கு முந்தியே இருந்தது என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடு இல்லை. இன்னும் ஒரு கருத்துப்படி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய காலத்து இறை மறுப்பாளர்கள் கேட்டுக்கொண்டார்கள், நாங்க உங்களை நபியா ஏத்துக்கணும்னு சொன்ன இந்த பாறையில இருந்து ஒட்டகம் வெளியே வரணும், பாறையில இருந்து ஒட்டகம் வெளியே வரணும், உடனே அந்த ஒட்டகம் குட்டி போடணும். என்ன வேணா சொல்லுவான், ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லாட்டி என்ன வேணா சொல்லுவான். திருச்சி பஸ்ல ஏறி தஞ்சாவூர் டிக்கெட்டு கட்டுற மாதிரி திருச்சி பஸ்ல ஏறி சண்டை போடுவான். நான் தஞ்சாவூருக்கு போகணும் சண்டை போடுவான். இப்ப இவனுக்கு மருந்து கிடையாது, இவனுக்கு மருந்து கிடையாது, அடிச்சு இறக்க வேண்டியதுதான். இது மாதிரி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த காபிர்கள் கேட்டது, உங்களை நாங்க நபியா ஏத்துக்கணும்னு சொன்னா பாறைக்குள்ள இருந்து ஒட்டகம் வரணும், மட்டும் இல்ல உடனே குட்டி போடணும். செஞ்சு காமிச்சான். அவன் சொன்ன சரத்தை செஞ்சு காமிச்ச உடனே உடனே சொல்லிட்டான், இவர் அல்லாஹ்வுடைய நபியை சூனியம் பண்றாரு. வார்த்தை சாலம் தானே, வாய் வந்து இருக்க, எலும்பு இல்லாத நாக்கு இருக்க, எப்படி வேணா பேசும். ஏத்துக்கணும்னு சொன்னா எதுவுமே காட்ட வேண்டியதில்லை. இப்ப நாம நபியை பார்க்கல, எந்த விஷயத்தையும் நபி மூலமாக நம்ம கேட்கல, நாம ஈமான் கொண்டிருக்கோம். அதனாலதான் துமினோன பில் கைப், மறைவானவற்றை ஈமான் கொண்டவர்கள் உயர்ந்தவர்கள் என்று நம்ம அல்லாஹ் சொல்றான். நம்ம நபியை கண்ணால பார்க்கல, கருப்பா சிவப்பா தெரியாது, குரலை கேட்டதில்லை, ஆனால் அவர்கள் சொன்னதை நூற்றுக்கு நூறு நம்புகிறோம். இதை செய்தால் சொர்க்கம் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம், இதை செய்தால் நரகம் என்று பயப்படுகிறோம். இதுதான் யுமினூன பில் கைப். ஆனா அவன் நேரா பார்த்தான், அதான் ஹிதாயத்துங்கிறது. பார்த்து கூட ஹிதாயத்து கிடைக்காது, பார்த்து கூட ஹிதாயத்து கிடைக்காது. இது வேணும்னு கேட்கிறான், சொல்லி காமிக்கிறாங்க, இது சூனியம் தான். சொல்ல வந்த விஷயம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திற்கு முந்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலும் சூனியம் இருந்தது. அதே போன்று ஹஸரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலும் சூனியம் இருந்ததுனாலதான் சூனியக்காரன் சொல்றான், இருந்ததுனாலதான் சூனியக்காரன் சொல்லி அவங்க அதை ஏற்க மறுத்தான். சரி, சூனியம் செய்வதால் ஒருவன் இறை மறுப்பாளனாக ஆகிவிடுவானா, காஃபிர் ஆயிடுவானா அப்படின்னு சொன்னா அதுல சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஒருத்தன் சூனியம் செஞ்சுட்டு முழுக்க முழுக்க அதை மட்டுமே நம்பி இருக்கான். நான் சூனியம் வச்சுட்டேன், இனி நான் தப்பிச்சுக்கலாம், என் எதிரி செத்துருவான், என் எதிரி அழிஞ்சிருவான் அப்படின்னு நினைச்சா இவன் காஃபிர்.
அப்படின்னு நினைச்சா இது காஃபிர். நான் சூனியம் செய்திருக்கிறேன், அல்லாஹ் நினைச்சா அவனை இல்லாமல் ஆக்குவான். அல்லாஹ் நினைச்சா அவனை இல்ல, சூனியத்தை நம்பி அல்லாஹ்வை நம்பலன்னு சொன்னா இவன் காஃபிராக மாட்டாங்க. இப்ப அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறான். இந்த சூனியம் செய்திருப்பது செயல்படுவதும் செயல்படாததும் அல்லாஹ்வின் வசத்தில் இருக்கிறது என்று நம்பினா அவன் காபிரா காபிராக ஆக மாட்டான். ஆனா குற்றம் அவனுக்கு. காபிரா ஆக மாட்டான், ஆனா என்ன இருக்கு? குற்றம் இருக்கிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சூனியம் செய்பவர்களை கொலை செய்து விடுங்கள். உமர் அவர்களுடைய பனிஷ்மெண்ட், அவங்களுடைய தண்டனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சூனியம் செய்தவர் அவர் சூனியம் செய்திருக்கிறார் என்று ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டார், அவரை கொலை செய்யணும். எப்படி கொலை செய்யணும் சொல்ல சொல்றாங்க, தூக்குல போடக்கூடாது, வாளால அறுக்கணுங்க. அப்ப என்ன பனிஷ்மெண்ட் கடுமையா இருக்கணுங்க. தூக்குல போட்டா டக்குன்னு போயிடும், தூக்குல போட்டா டக்குன்னு போயிடும், அறுக்கணுங்க. அப்ப எவ்வளவு பெரிய குற்றம் யோசிங்க. காஃபிர் ஆகிறானா காஃபிராக மாட்டானா அவன் ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் சூனியம் செய்தால் அவன் தண்டனைக்குரிய குற்றவாளி சொல்றாங்க. ஷைத்தான் ஆகிறவன் மாலை நேரத்தில் கடலுக்கு நடுவுல சீட்டு போட்டு உட்கார்ந்தான். எல்லாரையும் ஒவ்வொரு ஊருக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போயிட்டு திரும்ப வரையில கேட்பான், என்ன வேலை செஞ்ச என்ன வேலை செஞ்ச? உன் ஒருத்தன் வந்து சொல்லுவான், நான் இவரை தொழு விடாம பண்ணேன், நல்ல பிள்ளை போயிட்டு வா. நீ என்ன பண்ண? இவரை ஹலாலே சம்பாதிக்க விடாம பண்ணேன், சரி பரவாயில்ல நல்ல வேலை பார்த்துருக்க, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேல. ஒருத்தன் வந்து சொல்லுவான், ரெண்டு நண்பர்களுக்கு இடையில சூனியத்தை பத்தி பேசி பிரிவினை ஏற்படுத்தினேன். ரொம்ப சந்தோஷப்படுவோம், ரொம்ப சந்தோஷப்படுவோம். கடைசியா ஒரு சைதான் வந்து சொல்லுவோம், என்ன சொல்லுவான்? நான் ரெண்டு கணவன் மனைவி இடையில பிரிவினை ஏற்படுத்தினேன், நான் கணவன் மனைவி இடையில பிரிவினை ஏற்படுத்தினேன். எந்த அளவுக்குன்னு சொன்னா திரும்ப அவங்க முகமே பார்க்க முடியாத மாதிரி, திரும்ப அவங்க முகமே பார்க்க முடியாத மாதிரி பிரிவினை ஏற்படுதுன்னா கூப்பிட்டு கை கொடுத்து பக்கத்துல உட்கார வச்சு தோளோட தோல், நீ சபாஷியா, நீ தான் நம்மாலும். இயற்கை கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வர்றதுங்கிறது இயற்கை. நான் எப்படி வாழ வேண்டியான்னு தெரியுமா? எங்க அப்பத்தான் கொண்டாந்து பாலு கிணத்துல தள்ளிட்டாங்க. இது பொதுவான வார்த்தை. நான் எப்படி வாழ்ந்திருக்கணும்? எங்க அப்பா கொண்டாந்து பாலு கிணத்துல தள்ளிட்டான் அப்படின்னு சொல்லி யாரு பாலு கிணறு? கணவர். அவர் சொல்லுவார். அவர் எப்படி சொல்லணும்? எல்லாம் தெரியும், இப்ப பாலு கிணத்துல பாலு சோறு சாப்பிட்டு இருக்க பாப்பா அப்படின்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனா அவர் அதை டபுளா போட்டு தெரியாத அவங்க குடும்பத்தை பத்தி நீங்க வாழ்ந்தது சரியானா அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும்? இந்த விஷயத்தை ஏற்படுத்துறதுதான் சைத்தான். இந்த இந்த விஷயத்தை சாதாரண ஒரு விரிசலை பெரிதுபடுத்தி முகம் பார்க்க முடியாத அளவிற்கு அவருக்கு பிரிவினை ஏற்படுத்தின அப்படின்னு சொன்ன உடனே நான் பெயிலபிள் அரசு சொல்றாங்கல்ல, பெயிலே வர முடியாம ஜெயிலுக்கு போறாங்க இல்லையா, அது மாதிரி திரும்ப மீட்ட முடியாத பிரிவு. அவங்கள கூட்டி என்ன செய்யறான் சைத்தான்? கை கொடுத்து சபாஷ். அப்ப இத்தனைக்கும் மே மேற்படியாக சூனியம் என்பது உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி, உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சூழ்ச்சி. அதனாலதான் இது கூடுமா கூடாதா, இதனால பிறருக்கு தாக்கம் ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, அதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட். முதல்ல செய்யறத கூடாது, நம்பவே கூடாது. ஒரு முஸ்லிம் என்ன செய்ய மாட்டாரு? சூனியத்தை நம்ப மாட்டாரு. அவருக்கு அப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும், எதுவுமே நம்ம நம்ப வேண்டியதில்லை. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை கொண்டு. வசனத்தின் துவக்கம் அதுதான். என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா வசனத்துல மிக தெளிவாக, வமாஹும் பிதாரின பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ் வயத்தஅல்லமூன மா யதுர்ருஹும் வலா யன்ஃபஅஹும். அவர்கள் கற்றுக்கொள்வதெல்லாம், அவர்கள் சூனியத்தை கற்றுக்கொள்ள ஆசைப்படுவாங்க. அவன் ஆசைப்படுவது அவனுக்கு நன்மை கொடுக்காது, தீமை கொடுக்காது. அல்லாஹ் தெளிவா போறான்னு சொல்லிட்டான். ஆனா என்ன நினைக்கிறாங்க, இது மாதிரி சில வேலைகள் செய்யறவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை கொண்டு நம்ம சம்பாதிக்கலாம், இது கொண்டு நம்ம சம்பாதிக்கலாம். சில காலத்தில் இதையே வந்து என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய சம்பாத்தியமாக செய்வதெல்லாம் காலம் இருக்கிறது. இஸ்லாம் இதை முழுக்க முழுக்க மறுக்கிறது. அல்லாஹ்வினுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய ஆணைக்கு எதிராக ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கு முயற்சி செய்வதும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் நலவுகளை கெடுப்பதற்கு முயற்சி செய்வதும் குஃப்ர் அளவில் அவனை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதாக திருக்குர்ஆனுடைய விளக்க உரையாக சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நன்மை உயர்வு எத்தனை நன்மைகள் இருக்கிறதோ அத்தனையும் அவனை கொண்டே நடக்கிறது என்ற எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் நிரந்தரமாக்கி தருவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم.